வணக்கம் viewers, welcome to Kanni Vedi. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கப்பல்கள் பண்ண காரசாரமான Comedy சம்பவங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பண்றீங்க, மேலே இந்த வீடியோக்கு லைக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணிடுங்க.
எல்லாம் ரெடி தானே? ஆட்டம் ஆட்டம்.
ஏண்டி, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? டீ குடிச்சு வச்ச மாதிரி இருக்கணும்னு சொன்னா இவ்வளோ ஃபுல்லாக கொடுக்குற
அதெல்லாம் அப்படிதான், குடிங்க, உங்களுக்கே புரியும். என்னது இது? நேற்று மீட்டிங் போறேன்னு சொல்லியிருந்தான், கிரெடிட் கார்டில் ஒயின் ஷாப்பில் ஸ்வைப் பண்ணியிருக்கான். சரி இதெல்லாம் பரவாயில்ல விட்டுலான்னு பார்த்தா இவன் எக்ஸுக்கு வேற டெக்ஸ்ட் பண்ணியிருக்கான். இனியும் பொறுக்க முடியாது
அப்படின்னு என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. என்ன இவ இவ்வளோ அமைதியாக தூங்குறாளே? பிடிக்கல எனக்கு, இது பிடிக்கல, எறா ஐட்டத்தை. அப்பாடா, இந்த குண்டு இல்லாதது எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கு. சரி சைட்டாக அடிப்போம் அப்படின்னு அடித்தவனுக்கு என்ன ஆயிருக்கு பாருங்க.
இதனால தானே உன்னை தனியாக விட்டு போறது கிடையாது. ஏறி ஏறி வீட்டை போய் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
பேபி பேபி, இந்த நேச்சரை பாரு. ட்ரிப்பு போகலாம் போகலான்றது வந்தால் தூங்குறது.
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது?
பேபி சொன்ன மாதிரியே பண்ணுற, மாசா ஒரு ரீலே கலக்கிறோம். ஓகே, என்ன அடி வலி தாங்க முடியல, ஒரே விட மாட்டேன். அப்பயே சொன்னாங்க எங்கள் அம்மா, வீட்டில் பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிடா, லவ் மேரேஜ் வானான்னு. கேட்டேனா எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
எது இன்னமும் வேணுமா? இறா தரேன்.
பேபி பேபி அப்படியே இரு, உன்னை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் க்யூட்டா.
அடச்சி கியூட்டாண்டி இப்படி எடுக்கிற?
எல்லாம் ஒரு காரணமாக தான் பேபி.
அது என்னடா காரணம்?
நல்லா இருக்க.
ஐயோ, எனக்கு நிம்மதி வேணும்னு இவகிட்ட சொன்னது தப்பாக போச்சு. எவ்வளோ அல்சாட்டியம் பண்ணுறா பாருங்க. ஒரு வருஷம் கழிச்சு வந்திருக்கோம், பொண்டாட்டிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்தவருக்கு பெரிய சர்ப்ரைஸுங்க. ஏதோ தரமான டிஷ்ஷு தான் பண்ணியிருக்கா, அதான் நம்மளுக்கு தரமாட்டிக்கிறான்னு திருட்டுத்தனமாக சாப்பிட போனவருக்கு
யார் அவன் சாப்பிடும் போது எங்கடா இங்க இருந்ததை காணோம்? ஓஹோ, இப்ப பாரு.
பங்குன்னு பிரிச்சதுக்கப்புறம் ஏன்னா இந்த பக்கம் வரேன், உன்னோடதை நீ சாப்பிடு, என்னோடதை நான் சாப்பிட்றேன். இவளை நம்ப முடியாது. நம்ம என்ன பண்ணோன்னா, இப்போ சாப்பிடி பார்க்கலாம் அப்படின்னு போனவனுக்கு கொடுத்தாங்க பாருங்க அக்கா ஒரு சாக்கு. என்ன சாக்குன்னு கேட்குறீங்களா? நீங்களே பாருங்க.
எப்போ பார்த்தாலும் ஃபோனு. ஆ அண்ணா வலிக்கலையா? இன்னொரு தடவை ட்ரை பண்ணுவோம். நான் நிஜமா வலிக்கலையா? டேய் வலிக்கலையாடா உனக்கு?
இல்லை பேபி, எனக்கு சுத்தமாக வலிக்கலையே.
அப்படியா? எங்க எனக்கு போடே பார்க்குமா.
என்னை மன்னிச்சிரு, இனிமேல் உன் மேலே கை வைக்க மாட்டேன்.
நீ வைக்க மாட்டடா, நான் வைக்கிறேன் பாரு.
ஐயோ, மன்னிப்பு கேட்ட மனசாட்சி இல்லாமல் மாட்டி விட்டு போகிறாளே. இதே ஆக்டிங்கை நான் கடைசி வரையில மெயின்டைன் பண்ணதான் தப்பிக்க முடியும்
ஆமாடா கொடுக்குறான். இப்படி ஆக்ட் பண்றியா?
ஏ தோத்தி சர் பேபி பாண்டியா எப்படி போயிருக்கனே? உன்னாலேயும் பண்ண முடியும், ஈஸி தான். நான் வேணா சேர வலிக்கிறேன், இப்போ வா பேபி.
அப்படின்னு சொன்னதுக்கு வந்தான் பாருங்க மோட்டத்தனமா தலைவன்.
அடச்சை, உனக்கு பொண்டாட்டி முக்கியமா பீரு முக்கியமான்னு கேட்டா என்னடா சொல்லுவேன்?
பீரு தாண்டி முக்கியம். மதமென பிரிந்தது போதும் மனிதம். பேபி ஒரே நிமிஷம் இரு, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு வரேன்.
அப்படின்னு அவன் ஹெல்ப் பண்ண போறான். வீட்டில் செய்யறனாலே செய்ய மாட்டான்.
ஹெல்ப்னு வந்தாலே எதையும் பார்க்க மாட்டேன் பேபி, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
அடச்சை, என்ன கருமத்தை பார்த்து இவ்வளோ நேரம் சிரிச்சிட்டு இருக்கேன். ஐயோ, உள்ள துப்பந்த பார்த்தா முடிச்சிருவானே, இதை எப்படியா சமாளிக்கணும்னு.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
நீங்க கொஞ்சம் வித்தியாசமான ஆளுதான்.
அப்படியே பொறுமையாக மெல்ல அப்படியே எழுந்திருப்போம். எப்பா கையை கரலை கட்ட ரேஞ்சு கனமாக இருக்குடா. அப்படியே அப்படி மெல்ல கரும்பு மிஷின் உள்ள மாட்டின மாதிரி.
எங்கடா போற? கரும்பு மிஷினா? வா கேட்டு உள்ள வா. முட்டு சந்துக்குள்ள வா.
என்ன அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
அடா பாவீங்களா, இந்த கர்மத்தெல்லாம் ஏன்டா இவன் முன்னாடி பண்ணுறீங்க? இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் என்னைய பண்ண சொல்லுவாடான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே பேபி பேபி எனக்கு கொஞ்சம் மசிலில் பெயின் இருக்கிறதுனால இதை நம்ம வேற மாதிரி பண்ணுவோமான்னு எப்படி பண்ணியிருக்கான் பாருங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
நம்ம காலைல சீக்கிரமாக எழுந்து எல்லா வேலையும் செய்வோமா, இந்த அம்மா நோவாமல் ரீல்ஸை பார்த்துட்டு ரிலாக்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கடுப்பில் என்ன தந்திரம் செஞ்சு வச்சிருக்கான் பாருங்க தலைவன். ஏண்டா உன்னை விட்டு சாக்லேட் சாப்பிட்டாங்கன்றதுக்காக இப்படியாடா பழி வாங்குவ? ஆனால் ஒன்றுடா, இந்த மாதிரி பழி வாங்குறவனா நான் பார்த்ததில்லடா.
லூசுரா?
லூஸ் இல்லனே, மென்டலு.
எப்போ பார்த்தாலும் வந்து ஏன்டா என் உயிரை எடுக்கிறீங்க? போலாம்.
மாமா யார் மாமா?
ஹேய் புடிடி புடி, கதுவும் அவன் தள்ளுவான், அப்படியே புடிச்சிட்ரு. இரு நான் போலீஸுக்கு கால் பண்ணுறேன்.
திருடனா மாமா?
இல்லடி உங்கள் அப்பா அம்மா வந்திருக்காங்க.
ஆஹா, அசிங்கப்பட்டமே.
அடியே இப்போவாது நான் சொல்கிறது கேளுடி, தப்பும் மேலே பேசி தீர்த்துக்கலாம்.
தீர்த்துட்டு தான்டா பேசுவேன்.
ஏய் சொன்னா கேளுடி, நீ கோவப்பட்டா உனக்கு தான் ஆபத்தா போய் முடியும்.
எனக்கு அப்புறம் ஆபத்தா போய் முடியும். எவ்வளோ பண்ணி நீ கம்முன்னு இருக்கணும்.
என்னைக்காவது இல்லை ப்ராங்க் பண்ணி ஆகணும்டா.
யாருக்கிட்ட?
நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லைங்க, எல்லா வீட்லேயும் நடக்கிற சண்டை தான். சண்டை போட்டு
நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு சாப்பாடே வேணாம்
அப்படின்னு இங்கே ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னு, அடச்சை இவ வேற மணிக்கு 300 தடவை க்ளீன் பண்ணிட்டு இருப்பா. அதுவே இன்னைக்கு மூடு ஓட்டில் வேற இருக்கா. இவகிட்ட இன்னைக்கு மாட்டினோம் நம்ம மட்டனு தானே தலைவன் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள
சரி விடு, வெந்நீர் வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிடும்.
என்னடா இது ஆச்சரியமா இருக்கு, நாமளே குடிக்கிறோன்னா வானானுவா, இவளே கட்டிங்க கரெக்டாக காலைல ஊற்றி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாளே. ஓஹோ, ஒரு வேளை அவன் அம்மா வீட்டுக்கு போறா பழகுது, நம்மளும் கொஞ்சம் பிகு பண்ணி அமுச்சு வைப்போம்.
அடடா, புரட்டாசி மாசம் முடிஞ்சு இந்த சிக்கனை சாப்பிட்ற சுகம் இருக்கே. என்ன என் புருஷன் கத்துற மாதிரி கேக்குது.
அடியாய் நான் தாண்டி என் காது உன் கையில் வந்துடும் போலது, ரத்த ஓட்டமெல்லாம் நிற்குது, விட்டு தொலடி. என்ன இவ இவ்வளோ கிட்டலாம் வரமாட்டாளே, ஆஹா பட்டு புடவை பற்றி கேட்டாலே அதுக்கா இருக்கணும்னு உஷாரா இருந்த தலைவனுக்கு எப்படியெல்லாம் சோதனை பண்ணியிருக்காங்க பாருங்க. என்னது இது காலிலேருந்து ஒரே படபடப்பாக இருக்குது. ஐயோ லேஸ், நான் என்ன இவ திட்டாமல் அவளே எடுத்துகிட்டு போகிறா? ஐயோ மொத்தமாக குடிக்கிறத பார்த்தா முச்சிருவாளேன்னு பார்த்தா என்ன கம்முன்னு இருக்கா? பணம் ஏதோ பெருசாக பண்ணியிருக்கா, என்னன்னு தான் தெரியலன்னு கதவை திறந்தவனுக்கு.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இப்போ வரப்போகிற காம்பிலேஷனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்கள் அவங்களோட கணவர்கள் மாதிரியே கெட்ட போட்டிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கணவர்களோட ரியாக்ஷன்ஸை.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.